உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்ச உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான். மஞ்சுநாதனுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அடிச்சு பிரட்டி எடுத்திருக்காரு. நல்லா எதிரணியில இருந்தாலும் எப்பவோ பச பிடிச்சி வீட்டுக்கு போயிருப்பேன். என்ன காசு கொடுக்க பேஷனுக்கா காசு கொடுக்கறதுக்கு? பெத்த தாய் எப்படிப்பட்டவங்க? ஒரு காலத்துல வலிச்சா புள்ளை, இப்ப கிழிச்சா புள்ளை. ஒரு காலத்துல பிறந்த பூரா புள்ள, இப்ப பிறக்க பூரா கீரி புள்ளை. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எதுவும் பிரசவ வார்டுனே கேட்க வேண்டாம். தாய் ஒரு வக்காலுமும் புள்ள ஒரு வக்காலுமும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு குழந்தை பிறந்ததை பார்த்துட்டு வந்து போன மாசம் என் குழந்தைய குழந்தை பிறந்துச்சு. ஏய் எனக்கு ஏன்டா வள சொல்லிய சகலைக்கு போய் சொல்லுங்களா. குழந்தை பிறந்ததை பார்க்க போறோம். தாய் அழுவல பிள்ளை அழுவல புருஷன் கிடந்து அழுது கிடக்குறேன். நீ ஏன்டா அழுகுறேன்னு கேட்கிறேன். ஆபரேஷனுக்கு ஒரு லட்சம் பணம் கட்டணும் நான் தாண்டா அவன் கிடந்து அழுது கிடக்குறான். அதையும் பிரிச்சு விட்டுருக்கானுங்க பாருங்க. மொதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவத்துக்கு நான் கட்டுவேன், நாலாவது பிரசவத்துக்கு நீ கட்டு, அஞ்சு உனக்கு பிரசவமே வேணாம் பேசாம உட்காந்துரு, அதான் நல்லது. உனக்கு தேவையான அப்ப பிரசவம்? ஆ? பொண்டாட்டி மாசமா இருக்கு, ஆ? உனக்கு கொரோனா புள்ள பிறந்துச்சா? கொரோனா டயத்தில் குழந்தை பிறந்துச்சு அந்த அம்மா. இது யாருக்கு கட்டவன்? என்னடாவன் யாருக்கு கட்டன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னன்னு ஏதோ தின்றுருக்கேன், இடையில ஏதாவது கேட்போம் நம்மளும் கேட்போம்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கேட்குற யாருக்கு கட்டன்னா என்னத்தை கட்ட சொல்ற நீ? அது நீ தின்னுட்டு சொல்ல அப்புறமா. இங்கெல்லாம் ஆளோடால எல்லாரும் கேட்குறாங்க, நம்மளும் பிரசவ காசு கட்டுவோம் தர்றேன். நீ போய் திருநெல்வேலியில் கட்டிட்டு வா. இங்கே ஒரு அல்வா கடைக்காரன் வச்சுக்கிட்டு திருறானா, அவனுக்கு போய் கட்டி விட்டுருவான். இப்போ வாழ்க்கையிலே இவ்வளவு சிக்கல் இருக்கு. யோசிச்சு பாருங்க. பெத்த தாய் நம்மளை கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்க்கக்கூடியவ. பெத்த தாய்க்கு மற்றவங்களுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? நகை வாங்கி கொடுத்தா பொண்டாட்டி சந்தோஷப்படுவான், பைக் வாங்கி கொடுத்தா தம்பி சந்தோஷப்படுவான், வாட்ச் வாங்கி கொடுத்தா அப்பா சந்தோஷப்படுவாரு. என்ன வேணும்னு கேட்டாலே சந்தோஷப்படக்கூடியவர் தான் நம்மை பெற்ற தாய். எதுவும் வாங்கி கொடுக்க வேணாம், என்னம்மா வேணும்னு கேட்டாலே போதும், நீ நல்லா இருந்தாடா போதும்டா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நம்ம பெத்த தாய். அந்த தாய் இந்த பொண்டாட்டி நிம்மதியா இருக்க விடுறாளா? என்னைக்காவது கட்டின பொண்டாட்டி மாமா மாமியால பார்த்து அத்தை மாமா சொல்றாளா? சொல்ல மாட்டான். உங்க அப்ப உங்க ஆத்தா உன் தம்பி ஏன்னா நீ சொ அத்தைன்னு சொன்னா நான் வாயா வெந்து போயிரும்.
சார், நாங்க அத்தனை கூப்பிடுறது இல்ல, அத்தைன்னு கூப்பிடுறது இல்ல, அம்மான்னு அத்தைய சொல்றோம்.
அத்தைன்னு கூப்பிட மாட்டியா? அப்போ மாமியாவை அம்மா, மாமனாரா அப்பா, பரவாயில்லையா?
ஆ, மாமனார அப்பான்னு கூப்பிடுறோம். ஆமா ஆமா.
அப்போ புருஷனே அண்ணே, அப்போ கொழுந்தனாரா தம்பி, அப்போ உங்க அப்பா ஆத்தால என்ன மாமா மாமியா நான் கூப்பிடுவேன்? என்ன பெரிய டிக்கால்ட்டியா கூப்பிடுறீங்க நீங்க? ஒண்ணு தெரிஞ்சுக்கையா, பொண்டாட்டில மூணு வகையான பொண்டாட்டி இருக்கு. த்ரீ டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ். ஃபர்ஸ்ட் டைப், சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊத்துவா, பிசைஞ்சு வாயில வைப்பான். ஏடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டதும் சாப்பிடுவியோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ, கத்துவா கதறுவா. இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் டூ, என்னடி சாம்பார்ல உப்பு இல்லை, வாயிலே முணங்குவா. மொட்டையா கழிச்சல் ஓபை பசல் லாரி பது பசு பது அடிபடி தொலை மாந்து தொலைக்கிற அவளை கையில் கையில் கட்ட முளைக்க முளைக்க உடச்சு பிடிச்சி கொட்டை உடச்சு உடச்சு இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் த்ரீ, இவ தான் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பார்ல உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டான், இப்படி பருவருன்னு முழிப்பா. இவ தான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரு, ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
சார், மூணு வகை பொண்டாட்டி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு ஏழு பொண்டாட்டி, அதனால மூணு பொண்டாட்டியை பத்தி தெரியும். திருப்பூருக்கு விலைக்கு போயிட்டாளுங்க. இந்த லேடிஸ் நம்பர் பூரா அவன் தான் வச்சு சுத்துறான், அவன்கிட்ட போய் கேட்டுப்பார். என்ன பொண்டாட்டியால நிம்மதி இருக்கு? நிம்மதியா எங்கேயா இருக்க வர்றா? நேற்று என் பொண்டாட்டிக்கு ஒரு ஃபோன் பண்றேன், ஃபுல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு. போய் வீட்டில் போய் ஆண்டி ஃபோன் பண்ண எடுக்கலைன்னு கேட்டால் என்ன சார் சொல்லணும்? டிவி சவுண்டில் கேட்கல, துணி துவச்சிக்கிட்டு இருந்தேன், சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், வேலையா இருந்தேன், கேட்கல, இதானே சொல்லணும். ஏண்டி ஃபுல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு ஃபோன் எடுக்கலைன்னு கேட்குறேன். ஒரே ரிங்கில் எடுக்கிறவளா பார்த்து நீ அடிக்க வேண்டியதானே. ஒரு ரிங்கில் எடுக்கிறவள நான் இன்னமே எங்கே போய் தேடுறது? அப்படியே கிடைச்சாலும் தான் ஒரு ரிங்கில் எடுப்பாளா? கிடைக்கிற வரைக்கும் ஒரு ரிங்கில் எடுப்பா, அப்புறம் ஆப்படி போட்டு படுத்துக்கிடுவா. இப்போ சுவிட்ச் ஆஃப் ஆன கதையாக தான் கிடக்கன்னா அவன் பல ஊர்ல சுத்துறான்.
அவ எந்த ஊரு சார்?
நிம்மதி எங்க இருக்கு ஒரு மனுஷனுக்கு? வாழ முடியலையே. நான் சொல்லலை சார், இவர் சொல்றார். நானா சொன்னேன்? எங்க அம்மா தோசை சுட்டா பத்து தோசை அப்படியே அழகழகா எடுத்தாந்து கொடுப்பான். என் பொண்டாட்டி தோசையை ஒத்திவிட்டு கத்தியை வச்சு கிண்டுறா, செதுக்குறாயா, இன்னும் புல்லு செதுக்குன மாதிரி வர்றது இல்லை, வர்றது இல்லை. கல்லு பழகலை, பதினஞ்சு வருஷமா அந்த கல்லு பழகாமே கிடக்கு. அரிசி சரியில்லை, உளுந்து சரியில்லை, உனக்கு சுட தெரியல, ஒத்துக்கிறியா? இந்த ஹோட்டல் எங்க ஆம்பளை எல்லாம் தோசை சுடுறேன், சட்டையே இல்லாம கரு முண்டை மாதிரி நிற்கிறேன். ஒரு கல்லு கிடக்கு கருப்பு கலர்ல, ஒரு சட்டியில தண்ணி வச்சிருக்கேன், அதுல கும்பல் கும்பலா மிதக்குது. இந்த தண்ணியை தூக்கி தெளிச்சு போட்டு பழைய விளக்கமாறு ஒன்று வச்சிருக்கான், கடை ஆரம்பிக்கல வாங்கினது. அதுல நாலு சாத்து சாத்திவிட்டு கப்புல மாவெடுத்து இழுவுறான், தோசை எந்திரிச்சு இலைக்கு வருது. நீ சுடுற தோசை பிச்சுக்கிட்டே போகுது, செதுக்குற.
பிச்சு பிச்சு தானே சாப்பிடுறீங்க.
அட பிச்சை ஏன் பிச்சு தரேன்னு தான் கேட்கிறேன். உருப்பட முடியுமா ஐயா? இந்த பொண்டாட்டியால எப்படியா மனுஷன் நிம்மதியா வாழ்றது? எப்ப கல்ல போட்டு கொள்வானே உசுரா புடிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியிருக்கு.
கல்யாணம் ஆன புதுசுல பாருங்க, எல்லாம் தெரிவாங்க. பொண்டாட்டிய பஸ்ஸில் ஏத்தையில பாருங்க, கல்யாணம் பண்ணலாம். ஏய் ஆள் வருது ஆள் வருது விலகு விலகு ஏற்றி கொண்டு உட்கார வச்சு இந்த ரெண்டு பேர் சீட்டில், அது ரெண்டு பேர் சீட்டில் இடம் இருந்தால் தான் உட்காருவாங்க. ஒத்த சீட்டில் ஆள் இருந்தால் உட்கார மாட்டாங்க. அடுத்த பஸ்ஸில் போவா. இந்த கல்யாணம் ஆகி ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே ஒத்த சீட்டில் உட்கார வச்சு ரெண்டு பேர் சீட்டில் ஒன்றா உட்காந்துக்கிடுவாங்க. அதில் இன்னொரு ஆள் உட்காரலாம், அவ்வளோ இடம் கிடக்கும். ஒரு புள்ள பிறக்கட்டும், இவன் முன்னாடி பள்ளி ஏறினான்னா இவன் பின்னாடி பள்ளியில் ஏறுவேன். ரெண்டு புள்ள பிறக்கட்டும், இவன் மொதல் பஸ்ஸில் போனான்னா இவன் கடைசி பஸ்ஸில் வருவேன். ஒருத்தனை புருஷன் பொண்டாட்டியை பார்த்தாலே எத்தனை வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எனக்கெல்லாம் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. எப்படி கண்டுபிடிப்ப? ஏங்க இங்கே வாங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆச்சு. ரமேஷப்பா இங்கே வாங்க, ஒரு புள்ள பிறந்துருச்சு. சுரேஷப்பா இங்கே வாங்க, பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆ ஆ பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ எல்லாரும் என்ன பார்க்குறாங்க, இருபத்தஞ்சி வருஷம் இவன் என்ன கதையில் இருப்பேன்னு தெரியலையே.
சார், உங்க வீட்டுக்காரங்க எப்படி கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியும்.
என் பொண்டாட்டி கூப்பிட்ற உனக்கு எப்படி தெரியும்?
சொன்னாங்க.
எப்படி கூப்பிடுவா என் பொண்டாட்டி?
செவிட்டு போயிட்டேன்.
செவிட்டு போயினேன். இந்த உன் குடும்பத்தில் உள்ளது உன்னோட நிப்பாட்டிக்க. என் புருஷன் என் பொண்டாட்டி என்னை எப்படி தெரியுமா கூப்பிடுவா? அப்படி கூட்டத்தை எடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஐயோ அடிச்சு மோதிர கையோடு அடிச்சு விட்டேன்டா. இது தேவையா? காசு வாங்குறதுக்கு என்ன சித்திரவதையெல்லாம் படுறேன் பார்த்தீங்களா? வாழ்க்கையில் இந்த பொண்டாட்டியால் இவ்வளவு சிரமம் இருக்கு அப்படின்னு மஞ்சுநாதன் சொல்லியிருக்கார். இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச அதிரடி பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌதமி. வாமா, பெண்கள் பக்கம் கொஞ்சம் தொய்வாவே இருக்கு. மருமக ரொம்ப பாசமாக பாவத்தை பாதாளத்தில் கிடக்கு. போய் பைப்பில் கழுவிட்டு வாமா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.